வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிஎன்பிஎஸ்சில மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல மூணு எக்ஸாம்ல தமிழ் கிடையாது. மீதி இருக்கிற இருபது எக்ஸாம்ல அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் இந்த தலைப்புல நாற்பத்தி அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்கான். இதை ஃபுல்லா ஒருங்கிணைச்சு சிங்கிள் பிடிஎஃபா மாத்திருக்கோம். ஒவ்வொரு எக்ஸாம்லையும் எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பாக்ஸ் கட்டியே கொடுத்துட்டேன். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இதில் ஆன்சர்லாம் இல்லையே, ஆன்சர் எங்கே போய் செக் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய நோட்ஸு, டெஸ்ட்டு பாருங்க, ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு டெஸ்ட்டாகவும் நோட்ஸாகவும் கொடுக்குறேன். அதெல்லாம் அந்த குரூப்ல தான் ஷேர் பண்ணுவேன். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். சார் நான் குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறேன். நம்மளுடைய சிலபஸ் எடுத்தீங்கன்னா முதல்ல பொது தமிழ்ல மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு மூணு பகுதியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா சிலபஸ் பார்த்துருப்பீங்க. அதுல பகுதி ஆவுல இலக்கணம் இருக்குமா? அதுல இருபத்தி ஒரு தலைப்பு இருக்குமா? அதுல பன்னிரெண்டாவது தலைப்பு எடுத்து பாருங்க, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு கொடுத்துருப்பான். ஆக்சுவலி இது ரொம்ப ஈஸி. ஆக்காங்காச்சான் தெரிஞ்சாவே போதும், அழகா சொற்களை மாத்தி போட்டு ஆன்சர் போட்டுடலாம். இதுக்கு பிராக்டிஸ் பண்ணா போதும். கரெக்டுங்களா? ரைட். சரி சார், இது எங்க இருக்குது நம்ம ஸ்கூல் புக்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் அங்கங்க இருக்கு. ஆனா அவ்வளவா இல்ல. புது புக்ல ஒரு பத்து கொஸ்டின் கூட இருக்காதுங்க. இதே நீங்க பழைய புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் பாத்தீங்கன்னா அவ்வளவா இல்லை. சரி புக்ல அவ்வளவா இல்லையே, ஸோ இது இம்பார்ட்டன்ட் இல்லை போல இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதாங்க மிகப்பெரிய தப்பு. ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கல மினிமம் ஒன்னுல இருந்து ரெண்டு கேள்வி ரெகுலராகவே கேட்டுட்டு வராங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா கடைசி ரெண்டு கொஸ்டின் பேப்பர், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் கொஸ்டினையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டினையும் அனலைஸ் பண்ணி பார்க்கல இதை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். நான் நம்பரே கொடுத்துட்டேன், ஐம்பத்தொன்பதாவது கேள்வி அறுபதாவது கேள்வி. டவுட்டா இருந்தா நீங்க Answer Key இருக்கும் இல்லையா டிஎன்பிஎஸ்சில, அங்க போய் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழாவது கேள்வியா அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் கொடுத்துட்டான். அடக்கடவுளே, புக்லயும் அவ்வளவா இல்லை, இதுல ரெண்டு கேள்வி கேட்கறான், கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணணும். அப்ப எந்த புக்கு படிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நான் முதல்ல என்ன பண்ணிட்டேன், நம்ம டிஎன்பிசிலேயே கவர்மெண்ட் மெட்டீரியலாக கொடுப்பாங்க இல்லையா, அதில் போய் பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு பக்கத்து தான். இதான் கான்செப்ட். ஆக்காங்காச்சா தெரிஞ்சால் போதும், இதில் ஆர்டராக நீங்கள் சொற்களை மாற்றி வச்சுட்டா ஆன்சர்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல் இதுக்கான இது மட்டும்தான் கொடுத்துருக்கான், மற்றபடி கொஷின் அவ்வளவா இல்லை. சரி, அப்போது வேற ஏதாவது புக்கு வாங்கலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷின்ங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்குங்க. அதில் மூணு எக்ஸாமில் தமிழ் இல்லை, மீதி எல்லா எக்ஸாமுமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று வைக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு கேள்வி கேட்டிருக்கான். ஓ, அப்போ இருபது எக்ஸாம்ல நாற்பத்தஞ்சு கேள்வி கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ இந்த கேள்விகள் எல்லாத்தையும் எந்த டேட்ல நடந்தது அப்படின்றத கூட நான் கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, இப்போ பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனா அன்னைக்கு நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல இதை கேட்டிருப்பான். சரிங்களா? அந்த மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், ஒவ்வொரு என்னன்னைக்கு நடந்ததோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு நான் ஒரு பிடிஎஃபாவே மாத்திட்டேங்க. ஃபர்ஸ்ட் பேஜ் நீங்க வந்தீங்கன்னா இதுலயே நான் எழுதி வச்சிருப்பேன் ஒவ்வொரு எக்ஸாம்லயும் எவ்வளவு எவ்வளவு கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னு. இதுலயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் மட்டும்தான் குரூப் ஃபோர் சிலபஸ்ல நடந்தது. மீதி எல்லாமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். சரிங்களா? ஸோ இதுல பாருங்க, ஒன் ஒரு கேள்வின்றது எங்கன்னா ஒன்று தாங்க இருக்குது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கேள்வியாக தான் கேட்டிருக்காங்க. நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பர், நல்லா யோசித்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நாற்பத்தஞ்சு கேள்வின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்கு. சரிங்களா? அப்ப அங்கேயும் நாற்பதுக்கு மேல இருக்கும் இல்லையா? இது இது தவிர்த்து நம்ம group four question, old question paper பத்து வருஷம் கேள்வி, group two question, group three A question, group eight question, இது எல்லாத்தையும் நீங்க ஒருங்கிணைச்சிங்கன்னா நூத்தி ஐம்பது கேள்விக்கு மேல வருங்க இந்த ப்ராக்டிஸ் பண்றதுக்கு. இதை தாண்டியா நீங்க புத்தகத்தை ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ் பண்ணும். ஐயோ உளறனே, இதை தாண்டியா புக் புத்தகத்தை போயிட்டு நீங்க ரெஃபரன்ஸ் எடுக்கணும், இல்லை வேற ஏதாவது புத்தகம் வாங்கணுமா? ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படிச்சாவே இந்த தலைப்புக்கு போதுங்க. தெளிவா புரியுதுங்களா? ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா முதல் ஸ்டெப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஷின், ஏன்னா அதான் லேட்டஸ்ட் கொஷின்ஸு, அதை ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டோம். நீங்கள் இது நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா, கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அடுத்ததே இன்னும் ஒரு வாரத்தில் இல்லை ரெண்டு வாரத்திலேயே நாங்கள் என்ன பண்ணிடுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷினையும் இதே மாதிரி ஒருங்கிணைச்சு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் படிக்க தயாரா அப்படின்றது தான் கமெண்ட்ல சொல்லணுங்க. சூப்பருங்க, கண்டிப்பா படிக்கிறோம். சரி, இதுல ஆன்சரே காணுமே, அது எங்க சார் போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் நான் பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஆன்சருக்கு எங்க பார்க்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் சேனல் குரூப்லாம் சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு எழுதியிருப்பேன். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னே கொடுத்து வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணா நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட்டு போயிட்டீங்கன்னா ஒண்ணுமே இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவுல டவுன்லோடு ஹியர்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் காட்டும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். இந்த பிடிஎஃப் வந்துடும். மொத்தம் பதிமூணு பக்கம் இருக்குது. முதல்ல நான் ஏன் ஆன்சர் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் தான் இங்கே வேணும். நான் இந்த நேரத்துலேயே ஹைலைட் பண்ணி கொடுத்துட்டா அது வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி ஆகிடாது, கொஷின் ஆன்சர் படிக்கிற மாதிரி ஆகிடும். சரிங்களா? ஸோ கரெக்டோ தப்போ ஒரு முறை ப்ராக்டிக்ஸ் பண்ணிடுங்க. இல்லை சார் எனக்கு இது வாட்ட வரல, நீங்கள் டேரெக்டாக ஆன்சர் கீ இல்லை ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி கொடுத்தீங்கன்னா அப்படியே டக்கு டக்குன்னு அடிச்சு பார்த்து பண்ணா கடைசியாக அது பாருங்க, பதிமூணாவது பேஜ் வந்தீங்கன்னா ஆன்சர் கீ அப்படின்னே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கை வைங்க. சப்போஸ் எனக்கு இந்த பிடிஎஃப்ல தெரியல சார், ஐ தேதி பார்க்குற ஒர்க் ஆகலைன்னா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு கீழவே ஆன்சர் கீனே இருக்கும். அந்த லிங்க்கு யூஸ் பண்ணியும் பார்த்துக்கலாம். தெளிவா புரியுதா? ரைட். இப்போ நான் போய் எப்படி ஆன்சர் கீ செக் பண்ணணும்னு சொல்றேன். முதல்ல நான் நெட்டை ஆன் பண்ணிக்கிறேன். நெட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன், சரிங்களா? ஆன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாருங்க, நான் இந்த லிங்கே கை வைக்கிறேன். அதை கை வச்சா ஓப்பன் கேட்கும், கண்டிப்பாக ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும். நான் லைவாக தான் காட்டுறேன். ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்தோம்னே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளுடைய வெப்சைட்டுக்கு கொண்டு போகும். சரிங்களா? ஸோ கொஞ்சம் நம்ம மொபைல் வந்து ஸ்லோங்க. உங்கள் மொபைல் வேகமாக இருந்தால் போயிடும். நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதால வருது. சரிங்களா? நான் ஒன்றும் கட் பண்ணிவிட்டு அந்த வெப்சைட்டுக்கு போனவுடனே மறுபடியும் வீடியோவுக்கு தொடர்றேன். ஏன் சும்மானா இல்லை இல்லை போயிடுச்சு போயிடுச்சு, வேண்டாம், நான் வெளியவே போகல, இதிலே இருக்கேன். ஸோ இல்லை, இந்த கொஞ்சம் மொபைல் ஸ்லோவாக இருக்கிறதால இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஆ வந்துடுச்சுங்க, நம்ம வெப்சைட் வந்தாச்சு. இங்கே வந்துட்டோம்னே நான் என்ன பண்ணிட்டேன்னா, நீங்கள் கண்டிப்பாக ஹவுஸ் மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து குறுகிய நேரத்தில் படிக்கிறவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட மொத்தம் நாற்பத்தஞ்சு கேள்வியும் கொடுத்து டெஸ்ட் எழுதுப்பான்னா டைம் இருக்கவே இருக்காது. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பத்து பத்து கேள்வியாக பதினோரு பதினோரு கேள்வியாக பிரித்து பிரித்து கொடுத்துட்டோங்க. இங்கே வந்துட்டிங்கன்னா முதல்ல இதை பாருங்க, இதில் இருக்குதா? ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஆன்சர் கீன்னு வந்துட்டோடனே இங்கே பாருங்க, பன்னிரெண்டாவதா அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்னு இருக்கு. அதுக்கு கீழே ப்ளூ கலர்ல ஒன்று டு பதினொன்று, பன்னெண்டு டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு டு முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு டு முப்பத்தஞ்சுன்னு இருக்கு இல்லையா அந்த பாக்ஸு. இதெல்லாம் கொஷின்ஸ். சரிங்களா? ஸோ நாற்பத்தஞ்சு கேள்வியை நான் என்ன பண்ணிட்டேன், பதினோரு பதினோரு கேள்வியா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கேன். சரிங்களா? நீங்க அங்க பதினோரு கேள்வி பார்த்துட்டீங்கன்னா இங்க வந்து ஆன்சர் கீ பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இது கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? பத்து பத்து பதினோரு பதினொன்னா ரைட். இப்போ நான் ஏதாவது ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் கை வைக்கிறேன். இப்போ ப பன்னெண்டு டு இருபத்தி ரெண்டு கை வைக்கிறேன். வச்சிங்கன்னா நம்ம சைடு கொண்டு போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அந்த பாக்ஸ் கை வச்சிட்டாவே போதுங்க. இருபத்தி ரெண்டு கை வச்சேன் பாருங்க, டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த இடத்துல வந்தீங்கன்னா அங்க பாருங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. இது இருக்குங்களா? அதை கை வைங்க. கை வச்சோம்னே உங்களுக்கு கொஸ்டின் காட்ட ஆரம்பிச்சிடும். பாருங்க, ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அங்கே பிடிஎஃப்ல என்ன கொஸ்டின் இருக்கோ அதே தான் அங்கே இருக்கும். ஜஸ்ட் ஆன்சர் தான் நீங்க செக் பண்ண போறீங்க. சரிங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டுப்பா அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஆப்ஷன் ஏ கை வைங்க. சரிங்களா? ஆப்ஷன் ஏ கை வைக்கும் போது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். பாருங்க, க்ரீனில் காட்டிடுச்சா? கீழே message well done you are கரெக்ட்னு ஒரு மெசேஜ் வரும். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, இங்கே ஒரு நெக்ஸ்ட் ஒரு பட்டன் இருக்கு பாருங்க, அதை கை வைங்க. கை வச்சிங்கன்னா அடுத்த கேள்விக்கு போயிடும், ரெண்டாவது கேள்வி. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொஷின் படிச்சிருங்க, எது ஆன்சரோ அந்த ஆப்ஷனை கை வைங்க. நான் பி கை வைக்கிறேங்க. ஸோ இப்போ பி கை வச்சிட்டேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும்னு நான் க பி கை வைக்கும் போது ரெட்டில் காட்டுதுன்னா அது தவறுன்னு அர்த்தங்க. ஸோ ரெட்டில் காட்டுனது தவறுனா கீழே மெசேஜும் சாரி you are ராங்குன்னு வருதா? அப்போ இந்த கேள்விக்கு எது சரின்னா க்ரீனில் எது ஹைலைட் பண்ணியிருக்கோ அது கரெக்டுங்க. புரியுதா? ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும்தான் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காட்டி தவறுன்னு சொல்லிட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காட்டியிருக்கும். அவ்வளோதாங்க. ஸோ முடிச்சோம்னே எவ்வளோ ஸ்கோர் கரெக்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தேவை ப்ராக்டிக்ஸ் தான். கரெக்டாக தப்பா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பஸ்லேயே போயின்னு இருக்கும்போது கூட அழகாக நாற்பத்தஞ்சு கேள்வி போகும்போது ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம், வரும்போது ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிடலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்தினாவே ஈஸியாக அதை முடிச்சிடலாம். சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த பிளான் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் புத்தகம் வாங்குறதை விட இந்த மாதிரி ஓல்டு கொஷின் பேப்பர் ரெஃபரன்ஸ் பண்ணாவே போதுங்க. ஒவ்வொரு தலைப்புக்கும் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கேள்விகள் ரெடியாக இருக்குது. நீங்கள் ரெடியா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.